ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சண்டே, என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்னைக்கு என்னென்ன நீங்கள் செஞ்சால் இன்னும் நல்ல பூஸ்டப்பான நலன்களை நீங்கள் பெற முடியும், மற்றும் என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் சங்கடங்களை தவிர்க்க முடியும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பொதுவான ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து வீடியோக்கள் வந்து ராசி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு அதனால நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஸோ பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நீங்கள் கேட்கலாம். எனவே நமது சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கும்போது இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்ததராக மாறிவிடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல பார்த்தீங்கன்னா சோபக்கிருது வருடங்க. இது ஐப்பசி மாதம் 19ஆம் நாளாக அமைந்துள்ளது. சில நண்பர்கள் வந்து சனிக்கிழமையே இந்த வீடியோ பார்க்க வாய்ப்பு இருக்குங்க. அப்போ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நீங்கள் டேட் வந்து பார்த்துக்கோங்க. 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான வீடியோ இது. சனிக்கிழமை வீடியோ வந்து நான் நேற்றே போட்டுட்டேன். அதாவது வெள்ளிக்கிழமையே அது பப்ளிஷ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நமது ராசிபலன் சேனல் ஹோம் பேஜ் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேங்க, அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 9ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்த்து கொண்டுள்ளாருங்க. 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஐ பார்ப்பது நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பை தருகிறது. மேலும் 9 கூடிய செவ்வாயும் 5 கூடிய குருவும் இன்றைய தினம் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வந்திருக்கிறது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் காரணமாக, கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம சிம்மராசி என்பவர்களுக்கு நினைச்சது நினைச்சபடி நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. எனவே இதை நீங்க பயன்படுத்திக்கிட்டு நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பெரும்பாலான காரியங்களை நீங்க வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எவ்வளவோ ட்ரை பண்ணி பல வருஷமா வருஷக்கணக்கு ட்ரை பண்ணி முடிக்க முடியாத காரியங்களை கூட இப்போ நீங்க முடிக்க முடியும். அதனால அழகான காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாளுக்கு அதை பயன்படுத்தி கொண்டு ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன விஷயங்கள் நீங்க செய்ய ஆசைப்படுறீங்க அப்படின்றத அந்த லிஸ்ட் பிரகாரம் நீங்க ஒவ்வொரு காரியமா ட்ரை பண்ணிட்டு வரும்போது முடிக்க முடியாத வேலையெல்லாம் முடித்து முடித்து நீங்க இன்றைய தினம் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க நண்பர்களே. பல வருட பெண்டிங் எல்லாம் இன்னைக்கு முடியுங்க. சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய சுற்றத்தார் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. நீங்கள் வந்து கலகலப்பாக சேர்த்து பேசுவதன் மூலமாக நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் மகிழ்ச்சி அலையை வீசக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். இப்பொழுது இந்த நிகழ்காலத்துல உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதுல பெரும்பாலான தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழல் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நிறைய விஷயங்களை நீங்க சாதிக்க முடியும். வீடு மாற்றம் குறித்த யோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வரலாம். புதிய புதிய ஒப்பந்தங்கள் வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்னைக்கு நிறைந்து காணப்படுதுங்க. சில தொலைபேசி வழி தகவல் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மிக மிக பெரிய விஐபிகள் கூட சில பேர் வந்து உங்களை தொலைபேசியில் கான்டாக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த தினம் உங்களுக்கு உருவாகும். சின்ன சின்ன ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து போகலாம். அதுல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அதனால சேவிங்ஸ் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எந்த செலவு அவசியம், எது அனாவசிய செலவுங்கிறத தரம் பிரித்து நீங்கள் வகைப்படுத்தி தேவையில்லாத செலவுகள் எல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியங்க. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு நீங்க அனுசரித்து விட்டு கொடுத்து போறதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட்டை பெற முடியும். சமுதாய பணிகள்ல கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கிடைக்குங்க. சில மாற்றமான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. வியாபார ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு பெனிஃபிட்டுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காது நண்பர்களே. பிற மொழி பேசக்கூடிய மக்கள் சில புதிய நபர்களிடம் பழகும்போது பேசும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறதுனால ரகசியங்களை ஷேர் பண்ணிக்க கூடாது. நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அனுபவங்கள் மூலமாக மனதளவில் நல்ல மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்க நண்பர்களே. எனவே அனுபவத்தை பயன்படுத்தி கொண்டு இன்றைய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் நீங்கள் வந்து இணக்கமான சூழலை நீங்கள் பெறுவது கொஞ்சம் சந்தேகம்தான். இன்னைக்கு நீங்க ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய ஐடியா இருந்தீங்கன்னா அந்த ஐடியாக்களை விட்டுடுங்க நண்பர்களே. இன்னைக்கு காதலை நீங்கள் தெரிவிக்க வேண்டாம். அப்படி தெரிவிச்சீங்கன்னா அது எதிர்மறையான ரிசல்ட்டை கொண்டு வந்துடும். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு புதுசாக ட்ரை பண்ணாதீங்க. இன்னைக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. காதல் வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக சாதகமாக உங்களுக்கு இல்லை. அதனால புதிய முயற்சிகளை காதல் வாழ்க்கையில நீங்க செய்ய வேண்டாம். அதிகமான வேலைப்பளு இன்னைக்கு உங்களுக்கு நிறைய ஒர்க் இருந்தாலும் உங்களோட உடல் ஆரோக்கியத்துல அந்த பாதிப்பு எதுவுமே ஏற்படுத்தாதுங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து எங்கேயாவது சின்ன சின்ன டூர் போறது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்னைக்கு அதுக்காக நிறைய பணம் செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தாமல் போகலாம். அது சில பார்ட்டிக்கு நீங்க இன்னைக்கு அரேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால பெஸ்டான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே உங்க பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணுங்க. உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு நீங்க நிறைய பேர் வருவாங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்க நேரத்தையும் உங்களது சக்தியையும் நீங்கள் செலவிடுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன திருப்தி ஏற்படும் நண்பர்களே. உங்களுக்கு சம்மந்தமில்லாத சில விஷயங்களில் நீங்க ஈடுபாடு காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு எது சம்மந்தம் இல்லையோ அதெல்லாம் நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்கிறத நீங்க மனசுல கொள்ள வேண்டியது அவசியங்க. இப்பொழுது உங்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன காரணங்களால சண்டைகள் உங்க வீட்டில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் வாக்குவாதங்களை குறைத்துக் கொள்வதுதான் உங்களுக்கு நல்லது. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. நாளுடைய முற்பகுதி கொஞ்சம் மஞ்சமாகத்தாங்க இருக்கும், கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஆனா வீட்டை விட்டு வெளியே போயிட்டு நீங்க அதிகமான வேலைகளை செய்யும் போது உங்களுக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பல வருடங்களாக முடிக்க முடியாத காரியங்கள் முடிக்கக்கூடிய சக்சஸான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் சுற்றி எங்க நீங்க போனாலும் சரி, இங்க செல்லும் இடங்களில் எல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இரண்டு விதமான கலரை வந்து நமது சிம்மராசி என்பவர்கள் இன்றைய தினம் பயன்படுத்தலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து மஞ்சள் நிறம், இன்னொன்று குங்குமப்பூ கலர். ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் 6, 6ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் சேவிங்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நல்ல மாற்றமான சூழல் உங்களுக்கு சமுதாய பணியில் இருக்கும். அற்புதமான ஒரு நாள். செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மனம் விரும்பிய அளவில் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இந்த தினம் பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில மனதளவில் நல்ல மாற்றங்கள் அனுபவங்கள் மூலமாக ஏற்படுங்க. நிறைந்த அனுபவங்கள் மூலமாக நிறைந்த ஆசான் போல நல்ல ஒரு ஆசிரியராக அந்த அனுபவங்கள் உங்களுக்கு அமையறதுனால நிறைய விஷயங்களை நீங்க புதுசாக கற்றுக்கொள்ள முடியும். அனுபவமே சிறந்த ஆசான்கிறதுனால அதை நீங்க இந்த தினம் அனுபவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்ககிட்ட முன்பின் தெரியாத மக்கள், பிற மொழி பேசக்கூடிய மக்கள்கிட்ட பழகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உங்க ரகசியங்களை ஷேர் பண்ணிக்காதீங்க. இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட மற்றவங்ககிட்ட பழகுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்பின் தெரியாத நபர்களுடன் இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியங்க. நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவங்கள் மூலமாக அந்த மாற்றங்கள் உண்டாகும். யாரெல்லாம் வந்து உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்துல கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அலுவலக பணியிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, அலைச்சல்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா அனுபவங்கள் கிடைக்கும். கொஞ்சம் ஞாபக மறதி இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதனால ஒரு எழுதி வைத்துக்கொண்டு உங்க காரியங்களில் ஈடுபடுங்கள். பொருட்கள் எல்லாம் என்ன வச்சிருக்கிறீங்க அப்படின்றத நீங்க பயணங்களின் போது எழுதி வைத்துக்கொண்டு எல்லாத்தையும் செக்லிஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியங்க. கொஞ்சம் உங்க காரியங்களை வந்து மறந்துடாம இருக்கிறதுக்கு எழுதி வைத்துக்கொண்டு ஒவ்வொரு காரியமாக ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனால் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.